எல்லாருக்கும் வணக்கம். வந்து பார்க்க போகிறோம் research assistant in the Institute of Veterinary Preventive Medical Ranipet and manager veterinary, Tamil Nadu Animal Husbandry Service and Tamil Nadu Cooperative Milk Produ Milk Producers Federation Limited அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கங்க. தமிழ்நாடு கால்ந கால்நடை பராமரிப்பு பணிகளில் அடங்கிய ராணிப்பேட்டை கால்நடை நோய் தடுப்பு மருந்து நிறுவனத்தில் ஆராய்ச்சி உதவியாளர் மற்றும் மேலாளர் கால்நடை தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் கூட்ட பதவிகளுக்கான கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஸோ குரூப் ஃபோர் அப்ளை பண்ணாதவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க ஒன்றுக்கு பத்து தடவை ஆனாலும் சரி ஒரு நாள் கூட எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கரெக்டாக நம்ம வந்து கொடுத்துருக்கோமா, எல்லா டேட்டாஸும் கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டுருந்தோம். இந்த குரூப் ஃபோர் தேர்வு வரப்போகுது. ஸோ நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. எப்படின்னாலும் சரி இருக்கிற இந்த டியூரேஷன் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பயன்படுத்தினாலே நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய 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 அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் கூட எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக வந்து கிளாரிஃபை பண்ணுங்க, கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் ரெஸ்பெக்டிவ் டிஎன்பிஎஸ்சி டோல் ஃப்ரீட்டை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா மற்றவர்கள்ட்ட கேட்கலாம், அது இன்ஃபர்மேஷன் தான். பட் ரெஸ்பெக்டிவ் டிஎன்பிஎஸ்சி சொல்கிறது தான் கன்ஃபர்மேஷன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் அதுதான். Okay, so toll free call பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில பேர் இல்லை சார் பிஸி பிஸின்னு வருது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போது வந்து அப்ளிகேஷன் அப்படின்னு நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதற்கான குரூப் ஃபோருக்கான லாஸ்ட் டேட்டுமே வந்துருச்சு இல்லைங்களா? அப்படிங்கிறப்போ நிறைய பேர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஓகே, இந்த இடத்துல நான் ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து நிறைய டவுட்ஸ் அப்படிங்கிறது வரலாம், கேட்கலாம். அப்படிங்கிறப்போ அந்த டால் ஃப்ரீ ஸோ அதில் இருக்கிறவங்க ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஏன்னா ஒரு சில பேர் நம்மகிட்ட சொல்கிறது இல்லை சார் பிஸி பிஸினே வருது அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிக ஸ்டாஃப் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு வந்து எங்கே நம்ம போய் கேட்கறது, யார்கிட்ட போய் நம்ம கேட்கறது, யார் நமக்கு தெரியும்? நமக்கு எல்லாமே டிஎன்பிஎஸ்சி தான். ஆமாம் தானே? ஸோ நம்ம வந்து ஏதாவது டவுட்னா டிஎன்பிஎஸ்சி தான் கேட்க முடியும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்போ அதை ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி அதை கிளியர் பண்ணி தரணும், அவங்களுடைய டவுட்ஸை சால்வ் பண்ணி தரணும் அப்படின்னு இந்த இடத்துல தனிப்பட்ட ஒருவனா, தனிப்பட்ட மனிதனா, ஆஸ்பிரண்ட்டாக நான் கோரிக்கை வைக்கிறேன். இந்த இடத்துல தனிப்பட்ட ஒரு கருத்து மற்றும் தனிப்பட்ட ஒரு கோரிக்கை. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.